உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் மின்னம்பல் நிகழ்ச்சியில் சீமான் பங்கு பெற்ற அதே மேடையில் தான் வந்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், திமுக தினந்தோறும் சொல்லி பெருமை பேசிக் கொள்ளுகின்ற நாங்கள் ஒரு தலித்தை அமைச்சராக்கணும் தெரியுமா, மத்திய அமைச்சராக்கணும் தெரியுமா, நாங்கள் ஆ. ராசாவை இப்படி வைத்திருக்கிறோம் தெரியுமா என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய ஒரே ஒரு சொத்தா இருக்கக்கூடிய அண்ணன் ஆ. ராசா அவர்கள் பங்கேற்ற அதே மேடையில கேள்விகளை சும்மா மாணவர்கள் வறுத்தெடுத்திருக்காங்க. வேற வழி இல்லாம அண்ணனுமே சில இடத்துல லாக் ஆகி, ஆமா இப்ப என்ன பண்ணலாம், எது பண்ணலாம், கரெக்ட் தானே, என்ன பண்ண முடியும், ஆனா இப்ப பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, முக்கியமான 3 விஷயம் இருக்குது. என்னன்னா, ஒண்ணு, மாநிலத்துல வந்து கூட்டாட்சியெல்லாம் தர முடியாது, ஏன்னா அது நாங்க வந்து வேலைக்கு ஆக மாட்டோம், நாங்க திமுக, நாங்கள் யார் என்று தெரியுமா என்று, அது ஒண்ணு. அதே போல வேங்கைவயல் பிரச்சனை இருக்குல்ல, வேங்கைவயல் பிரச்சனையை வந்து நீங்க வந்து பெரிய பிரச்சனைலாம் சொல்ல முடியாது. தனிப்பட்ட ஒரு அயோக்கிய ராஸ்கல் வந்து பண்ணிட்டான், அவன் ஸ்டூபிட் ஃபீலோ பண்ணிட்டான், அதுக்காக வந்து முதலமைச்சர் போனோமாங்க அப்படின்னு அவர் பேசின ஒரு ஆட்சி அப்படி சொன்னது ஒன்று. ரெண்டாவது, ஜாதி பார்த்து சீட்டு கொடுக்குற சமூக நீதியை காப்பாற்றக்கூட ஒரு சூழல். பா, நீ எந்த சாதிப்பா, நீ கவுடாவா, ரெட்டியார்னு சொல்லுங்க, நீங்க யாருங்க இங்க நம்ம கடை ஆட்சி கொண்டு வச்சுக்க, நீ ரெட்டியார் சொன்னா போதும், நானும் அவரும் இருக்கிறோம், அவ்வளோதான், உள்ள பார்த்துக்கலாம்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி முறைகள். அப்புறம் இந்த தொகுதிகள்லாம் சீட்டு கேட்கும்பொழுதுப்பா அங்கே என்னப்பா எத்தனை சாதி இருக்கீங்க, அங்கே என்ன ஜாதி, எங்கள் டாமினேஷன், பாப்புலாரிட்டி இருக்குதா, துட்டு இருக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய இந்த 3 விஷயம். ஸோ இதை குறித்து கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் ஒவ்வொன்றா வருவோமே நம்ம. முதல்ல வந்து என்னென்னா வந்து அண்ணன் ஆ. ராசாவை நோக்கிய பர்சனலாக ஒரு கேள்வி அங்கேருந்து வருது. என்னென்னா, ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் திமுக சொல்கிறீங்க, சமூக நீதி சொல்கிறீங்க, எல்லாமே சொல்கிறீங்க, அப்படிலாம் சொல்லிட்டு எந்த தொகுதியில் எந்த ஜாதி அதிகமோ, இல்லை யார் துட்டு வச்சிருக்கிற ஜாதி, இல்லை இவங்களை வந்து நிற்க வச்சா ஓட்டு போடுவாங்க, இவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கல, எப்படிங்க நியாயம்னு கேட்கும்பொழுது அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, அப்படிலாம் கிடையாது, 1971 ஆபிரகாம் ஒருத்தரை நாங்கள் நிற்க வச்சோமே, ரைட், ஒன்று, எப்போ 71 ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் இல்லை, அதுக்கப்புறம் வேற யாருன்னா ஒருத்தங்க தேடி கேடி எடுத்து யாருன்னா ஒருத்தர் சொல்லுவாங்க. இத்தனை ஆண்டு கால திராவிட திமுகவுடைய ஆட்சி, பெரியாருடைய தொடர்ச்சி, திராவிடத்தின் நீட்சி, அண்ணாவினுடைய மீட்சி என்று பெருமை பேசிக் கொள்ளுகின்ற திமுகவில் 2 பேரை தவிர வேற யாரும் ஆள் இல்லை. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, கலைஞர் வந்து என்னை வந்து நீ பெரம்பலூரில் நின்று ராசான்னாரு. நான் என்ன சொன்னேன், எங்கள் மூதாதையர்கள் நீலகிரியில் வந்து அவங்கள வரலாறுலாம் இருக்குது, எங்களுக்கு அதை கஷ்டப்பட்டாங்க, நாங்கள் அங்கே போய் சீர் பண்ண வேணாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போனேன். உடனே நிறையாள் நம்ம கேட்குறாங்க, அவங்க தெரியல உங்களுக்கு, அவங்க வந்து இன்னைக்கு எல்லாத்துலேயும் வந்து பயங்கரமாக கேள்விகளை வந்து பின்னி எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து கேட்குறாங்க உண்மையாவான்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த அரங்கமே சிரிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. எனக்கு நீங்கள் உண்மையாக கேட்குறீங்க, நீங்கள் உண்மையானு கேட்குறீங்க, உங்கள் ஓனர் கேளுங்க, மின்னம்பல ஓனர் கேளுங்க, என்ன ஓனர், ஆமாம் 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 கரெக்டு தான் சொல்கிறாங்க. ஊர் உலகத்துக்கே தெரியும் திமுக எப்படி சீட்டு கொடுப்பாங்க, உங்களை ஏன் நீலகிரி காமிச்சாங்க, நீங்கள் தான் மண்ணின் மைந்தர்களா, நீலகிரி நீங்கள் பெரம்பலூரில் நீங்கள் இருக்கிற தொகுதி, அப்புறம் நீலகிரியில் எங்கள் தாத்தா வேலை செஞ்சாரு அங்கே போகிறோன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியா பாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டால் நம்மளை தான் சோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அண்ணன் ஆ ராசா வந்து சொல்லியிருக்காரு. இதில் பாருங்க, நீங்கள் இந்த சாதி பார்த்து வேட்பாளர்களை நிற்க வைப்பதில் நியாயம் கற்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்திலே இதுவரைக்கும் யாரும் செய்திராத, செய்ய முடியாத, செய்ய துணிவில்லாத ஒரு அரசியல் புரட்சியை அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழ் கட்சியில் செய்து கொண்டிருக்கின்றார். பொது தொகுதியில் பல்வேறு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை வேட்பாளராக நிற்க வைத்து களம் இருக்கிறார். ஜெயிக்கவா போறாங்க, தோக்க தானே போறாங்கன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணலாம். நீ அதை கூட பண்ணலையே, வாய்க்கிடையே பேசுறோம் இல்லையா, கிண்டல் பண்றோம் இல்லையா? அப்ப என்ன பண்ணோம், நம்ம அதை பேசிட்டு நம்ம வந்து கிண்டல் பண்ணணும். ஆனால் நம்ம பண்ண மாட்டோம், கோர மாட்டோம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்போம். ஆனால் சீமானுடைய அரசியலில், நாம் தமிழ் கட்சியுடைய அரசியலில் நான் வெளிப்படையாக பாராட்டக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இந்த பொது தொகுதியில் பட்டியல் சமூகத்தினரை வேட்பாளராக களம் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதை வந்து மற்ற கட்சிகள் செய்ய மாட்டாங்க. அதிமுக நாங்கள் தலித் ஏழுமலையை வந்து போட்டியிட வச்சோம். சரி, ஒரு தனி கேட்குறா, திராவிட கட்சிகளில் 1-2 தவிர உங்களுக்கு யாரும் சொல்ல முடியலையே. அப்போ எந்த அளவுக்கு இந்த திராவிட அதிமுக திமுக போன்ற கட்சிகள் சாதியை அடிப்படை தளமாக வைத்து கொண்டு இயங்குகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு கதை ஒன்று, குட்டி கதை ஒன்று சொல்லியிருந்தார். ஒரு பண்ணையார் வந்து அந்த மாணவர்களை ஒருத்தர் கேள்வி கேட்டு இளைஞர் பேசியிருந்தார். ஒரு பண்ணையார் இருப்பார். யார் அந்த பண்ணையார்? நம்ம ஐயா அப்பா ஸ்டாலின் அப்பா, அந்த பண்ணையார் அப்பா. அவர் வந்து தூய்மை பணியாளர்களை கூப்பிடுவாராம், அரசு ஊழியர்களை கூப்பிடுவாராம், இவங்களை கூப்பிடுவாராம், அவங்களை கூப்பிடுவாரான்ற மாதிரி எலெக்ஷன் டைமில் வேலை வந்து வந்து இந்த பணி நிரந்தரம் படுத்துகிறேன், பழைய ஓய்வு திட்டத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இப்போ நம்ம தூய்மை பணியாளர் விஷயத்துக்கே முதல்ல வருவோமே. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் படுத்த முடியாது, மாநகராட்சிக்கு அப்படி ஒரு எண்ணமே கிடையாதுன்றதுல ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அப்புறமா தொடர் போராட்டம், பல்வேறு இயக்கங்களுடைய ஆதரவு, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உள்வைத்து எலெக்ஷன் வரப்போது இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. ஸோ வாக்கு வங்கியில் ஒரு பெரிய ஆபத்து ஏற்படும், பெரும்பான்மையாக அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ பெரும்பான்மை சமூக வாக்கு வந்து போயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பல்வேறு அச்சங்களின் காரணமாக அவர்கள் இனி மாநகராட்சி ஊழியர்கள் என்று மாற்றிவிட்டார்கள் என்று சொல்கிறாங்க. ஒரு ஆர்டர் வந்து போட போகிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கான வாக்குறுதியை வந்து திரு சேகர் பாபு அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன ஒன்று பாருங்கள், கொடுக்க வேண்டியது திரு கே நேரு கொடுத்துருக்கணும், ஆனால் இவர் வந்து கொடுத்துருக்காரு. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா அந்த துறைக்குடைய பொறுப்பு அமைச்சர் வந்து திரு கே நேரு அவர்கள் தான், அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து கிடையாது.
ஸோ இது இப்படி இருக்கும் பொழுது இந்த அரசு ஊழியர்களுடைய பணி நிரந்தரம், அதுக்கப்புறம் இந்த பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க தான் பெரிய புரட்சியாக பண்ணிட்டு இருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி இந்த பண்ண தவறுகளுக்கு யார் பொறுப்பேற்பது? அப்போ தமிழர்கள் என்ன முட்டாள்களா உங்களுக்கு? இவங்க வந்து உடனே கொடுத்துட்டாங்க, இப்போ ஓல்டு பென்ஷன் ஆக்டை வந்து கொண்டு வந்துட்டாங்க, ஓட்டு போட நினைச்சா முட்டாள்தனம். எத்தனை தமிழர்கள் இன்றைக்கு சரியான தன்னுடைய படித்த படிப்பிற்கு வேலை கிடைக்காமல் போராடி கொண்டு வீதியில் இருக்கிறார்கள். அவர்களை இந்த அரசு எப்படி வலுக்கட்டாயமாக கைது செய்கிறது என்பதை நாம் எல்லாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அப்ப இன்னைக்கு நீ எலெக்ஷன் வருதுன்றதற்காக நான் வந்து அரசு ஊழியர்கள் பக்கம் நிற்கிறேன், நான் மருத்துவர்கள் பக்கம் நிற்கிறேன், நான் செவிலியர்களின் பக்கம் நிற்கிறேன், நான் ஆசிரியர்கள் பக்கம் நிற்கிறேன்னா அவங்கள தான் நீங்க வலுக்கட்டாயமாக கைது செஞ்சு இழுத்துட்டு போனீங்க. பல்வேறு எலும்பு முறிவுகள்லாம் ஏற்பட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை இதே அரசு ஊழியர்கள் திரும்பவும் தேர்ந்தெடுக்க போகிறீர்களா என்கின்ற ஒரு கேள்வியை ஒரு சாதாரண ஒரு வெகுஜனமாக உங்கள் முன்வைக்க விரும்புகின்றேன். ஏன்னா பசிக்கு மட்டும் சாப்பாடு போகிறது அரசுடைய வேலை கிடையாது. உனக்கு பசிக்கும் பொழுதெல்லாம் நீயே அந்த உணவை ஏற்படுத்தி உட்படுத்தி கொண்டு கொண்டு சாப்பிடக்கூடிய சூழல் ஏற்படுத்தணும். ஒரு புகழ்பெற்ற பழமொழி இருக்கு, ஒருத்தனுக்கு பசிக்குது அப்படின்னா அவனுக்கு நீ வந்து மீன் கொடுக்காத, அவனுக்கு நீ மீனை பிடிப்பதற்கு கற்றுக்கொடு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது உன்னை, நீ எப்போ தருவ? ஏன்னா இந்த நிலை என்னன்னா நம்ம எல்லாம் கையேந்தக்கூடிய நிலையில் இந்த ஆட்சியாளர்கள் வைத்திருக்கிறார்கள். ஏன் நமக்கெல்லாம் 3000 ரூபாய்க்கு வக்கு இல்லையா நமக்கு? அந்த 3000 ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தாதான் நம்மளாம் வந்து கொண்டாட முடியக்கூடிய சூழல் வந்து இருக்கா அப்படின்னா எப்படி அது? அப்போ வருஷம் ஃபுல்லாக நம்ம கஷ்டப்படுற வருஷம் ஃபுல்லாக பல்வேறு நிகழ்வுகள்லாம் விழாக்கள்லாம் வருது, அதுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டு இருக்காங்களா? ஓட்டுக்கு கொடுக்கக்கூடிய 500க்கும் 1000க்கும் நம்ம ஓட்டு போடுறோம் அப்படின்னா இது மோசமான ஒரு நிலை. அப்போ நம்முடைய வேல்யூன்றது அவ்வளோதான். யோசிச்சு பாருங்க. அப்போ இதையுமே இன்றைய மாணவர்கள் கேள்விக்குள்ளாக்குறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, வேங்கைவயல் விஷயம் வந்து பேசணும் இல்லையா? வேங்கைவயல் மாதிரி வந்து உங்களுக்கு மணிப்பூரா? எனக்கு கோவம் வந்துடும் பாருங்க, இது மாதிரிலாம் பேசாதீங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசுகிற, அமைதியா இருங்கன்னு சொல்றாரு அவர். நம்ம என்ன கேட்குறோம், வட மாநிலங்களில் மதத்தின் பெயரால் சர்வாதிகாரம் பண்றாங்க, மதத்தின் பெயரால் அட்டூழியங்கள் பண்றாங்கன்னா தமிழ்நாட்டில் சாதி மேல நடக்குது. மேல்பாதில கோயிலில் விடமானா சொல்றாங்க, யார் அதனா ஆதிக்க சமூகமா? ரெண்டுமே சாதாரண வெகுஜன மக்கள், சாதாரண உழைக்கக்கூடிய வர்க்கம். அவர்களுக்குள்ள எப்படி அந்த மனநிலை போச்சு? யார் உண்டாக்குனது? அதுக்கு உங்களுடைய ஸ்டாண்டர்ட். நீங்க என்ன பண்ணீங்க? கோயில் எடுத்து போட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ள போய் பிரவேசிக்கிறதுக்கு என்னென்ன சொல்றீங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோயிலை இழுத்து பூட்டுறது கிடையாது மேட்ரு. அங்க ரெண்டு பேரையும் வழிபடுவதற்கான உரிமையை உண்டாக்கி கொடுக்கணும். அதுதான் அரசனுடைய வேலை.
அது எத்தனை இடங்களில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேங்க வயலுக்காக ஏங்க போறோம்னு கேட்டால் ஏன் போகணும்னு கேட்கிறாரு. போக முடியாது, அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ரெண்டுத்துக்குமா டென்சிட்டி வேற, மணிப்பூருக்கும் இங்க இருக்கக்கூடிய வேங்க வயலுக்குன்னு சொல்றாரு. சரி, உங்களால முடியல, துணை முதலமைச்சர் முதலமைச்சருடைய முகமாக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் போயிருக்கலாமே, இப்போ அவருமே போல. அப்போ இந்த அளவிற்கு இந்த அரசு விளிம்புநிலை மக்களில் குறிப்பாக பட்டியல் சமூக மக்களை எப்படி வஞ்சிக்கிறது என்பதை அண்ணன் ஆராசா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் அவரே போக முடியாதுன்னு சொல்றாருன்னா அந்த அளவுக்கு திராவிட டியூன் பண்ணி வச்சிருக்காங்க அண்ணன் ஆராசா அவர்களே. அப்போ இந்த அரசும் இந்த ஆட்சியும் என்பது தமிழர்களுக்கு மட்டும் கிடையாது, விளிம்புநிலை தமிழ் உட்பட எல்லா தமிழர்களுக்கும் எதிராக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக வந்துடும், பாஜக பாசிச RSS வந்துடும், 4 பேர் உள்ளகிறாங்க சட்டமன்றத்தில் பாஸ், 4 பேரும் பாஜக தான், தாமரை சின்னம், அவங்க ஒன்றும் ரெட்டை இலையோ ஒன்றும் உதயசூரியோ கிடையாது, தாமரை சின்னம். ரெண்டாவது இதே வேங்கவை விஷயம் என்ன சொல்றாரு, அங்கே எத்தனையோ சாதி தலைவர்கள்லாம் கூப்பிட்டோம், ஆனால் திருமாவர்களை கூப்பிட்டோம், ஆனால் திருமாவே ஒரு ஜாதி தலைவர் ஆகிட்டாரு. அப்புறம் டக்குன்னு புரிஞ்சுக்கணும் நாங்கள் ஒரு பொது தலைவர் தான் பார்க்கணும்னு பேசுறாங்க. இதை பேசக்கூடியவர் யாரு? இதே சமூகம். அப்ப இந்த திராவிடம் பெரியாரியம் என்ன கற்பித்திருக்கிறது? ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் கட்சி தொடங்கினால் பொது சமூகத்தில் பயணிச்சா அவர் நீ தமிழனா பாப்பையா பொது தலைவரை பாப்பா ஜாதியா பாப்பான்னு சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு அரசியல் சூழலை இந்த திமுக திராவிட அரசியலுடைய அந்த நீச்சு தமிழ்நாட்டின் மண் முழுக்க பரவியிருக்கிறது. இதை களையெடுப்பதற்கு தான் இன்றைக்கு பல்வேறு கட்சிகள், நாம் தமிழ் போன்ற கட்சிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகமும் உள்ள வந்தாங்க. ஆனால் என்ன சொல்லிட்டாங்க, டக்குன்னு வந்து திராவிடமும் தமிழ் தேசம் ரெண்டு கண்ணுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. தமிழர்கள் நாம உஷாரா இருந்து தெரிஞ்சுக்கணுன்றத உங்கூட சொல்ல விரும்புகிறோம். இந்த ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நிகழாமல் இருந்தால், 2026 இதே ஆட்சி தொடர்ந்தால் தமிழ்நாடும் தமிழர்களும் தமிழ் மொழியும் இன்னும் பின்னோக்கி தான் செல்லும் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.